வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பள்ளி மாணவர்களை ஏற்றி சென்ற ஆட்டோ இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்து. ஐந்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் காயம். சிசிடிவி வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். நான்கு வழி சாலையில் மறியலில் ஈடுபட்ட வம்பாக்கீரப்பாளையம் மீனவ பெண்கள். பாண்டி மெரினா லைசன்ஸை ரத்து செய்ய கோரிக்கை. தனியார் பேருந்துகளில் கூடுதல் டிக்கெட் கட்டணம் வசூலிப்பதாக புகார். போக்குவரத்து போலீசார் நடத்துனர்களுக்கு கடும் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தேசிய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி மறைவுக்கு முதல்வர் ரங்கசாமி இரங்கல் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமி வெளியிட்டுள்ள இரங்கல் செய்திக்குறிப்பில், இந்தியாவின் மூத்த அரசியல் தலைவர்களுள் ஒருவரான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தேசிய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி உடல்நலக் குறைவால் காலமானார் என்ற செய்தி அறிந்து மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். இந்திய அரசியலில் மிக சிறந்த ஆளுமையாக திகழ்ந்த சீதாராம் யெச்சூரி தனது வாழ்நாள் முழுவதும் பொது உடைமை சித்தாந்தங்களை கடைபிடித்து அதற்கு இலக்கணமாக திகழ்ந்தவர். ஏழை எளிய மக்களின் நலனுக்காக தொடர்ந்து பார்லிமெண்ட் உள்ளேயும் வெளியேயும் குரல் கொடுத்து வந்த அவரது மறைவு தேசத்திற்கு ஈடு செய்ய முடியாத இழப்பாகும். அவரை இழந்து வாடும் அவரது குடும்பத்தினர், நண்பர்கள், அவரை சார்ந்த இயக்கத்தினர் அனைவருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் பள்ளி மாணவர்களை ஏற்றி சென்ற ஆட்டோ இருசக்கர வாகனத்தின் மீது மோதி கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளானதில் ஐந்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் காயமடைந்த சிசிடிவி வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பார்ப்போரை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. புதுச்சேரியில் தனியார் பள்ளியில் இருந்து மாலையில் மாணவர்களை ஏற்றிக்கொண்டு காமராஜர் சாலை வழியாக ஆட்டோ வந்து கொண்டிருந்தது. அப்பொழுது ஃபார்ட்டி ஃபைவ் ரோடு சிக்னலில் திரும்பும் பொழுது எதிர்பாராத விதமாக எதிரே வந்த இருசக்கர வாகனத்தின் மீது மோதியது. இதில் நிலை தடுமாறி ஆட்டோ மாணவர்களுடன் கவிழ்ந்தது. இதில் மாணவர்களுக்கு லேசான காயங்கள் ஏற்பட்டது. உடனடியாக காவல்துறையினர் மற்றும் அருகில் இருந்த பொதுமக்கள் அவர்களை மீட்டு அரசு பொது மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதனுடைய சிசிடிவி காட்சி தற்பொழுது வெளியாகி பார்ப்போரை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது.
புதுச்சேரியில் கடற்கரை ஆற்றங்கரையோரம் விதிமுறை மீறி கட்டப்பட்ட கட்டிடங்களை அகற்றுவதற்கு கடற்கரை மண்டல மேலாண்மை குழு கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி பிராந்திய கடற்கரை மண்டல மேலாண்மை குழு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் குழுவின் உறுப்பினர் செயலர் ஸ்ரீனிவாச ராவ், மேலாண்மை அதிகார அமைப்பின் அதிகாரி ஜெயக்குமார் உட்பட அதிகாரிகள் பங்கேற்றனர். கூட்டத்தில் புதுச்சேரி மாவட்டத்தில் கடற்கரையில் இருந்து சுமார் ஐநூறு மீட்டர் நிலப்பகுதியில் அரசு அனுமதி பெறாமல் விதிகளை மீறி கட்டிடங்கள் கட்டப்பட்டது. இது குறித்து விவாதிக்கவும் பட்டது. இதையடுத்து விதிமீறி கட்டப்பட்டுள்ள கட்டிடங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தவும், விதிமீறல் இருந்தால் அவற்றை அகற்றவும் கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டது. ஜேசிஐ வார விழாவை முன்னிட்டு ஜேசிஐ பாண்டிச்சேரி மெட்ரோவும் திருக்குனூர் பிரெய்னி ப்ளூம்ஸ் சிபிஎஸ்இ பள்ளியும் இணைந்து போதை விழிப்புணர்வு பேரணியை புதுச்சேரி கடற்கரை சாலை காந்தி சிலை அருகில் Puducherry senior superintendent of police R Kalaivanan I P S அவர்களும் மெட்ரோவின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தலைவி ஜேசிஎம் சிவசெல்வி அவர்களும் பிரெய்னி ப்ளூம்ஸ் ஃபவுண்டர் நாராயணசாமி அவர்களும் கொடியசைத்து பேரணியை துவக்கி வைத்தார்கள். நிகழ்ச்சியில் J C week chairman J C Sundaravadivel முன்னிலை வகித்தார் மற்றும் மெட்ரோவின் முன்னாள் தலைவர்கள், பள்ளியின் ஆசிரியர் ஆசிரியைகள் கலந்து கொண்டனர். பேரணியில் திருக்குனூர் பிரெய்னி ப்ளூம்ஸ் பள்ளி மாணவ மாணவிகள் இருநூற்றி ஐம்பது பேர் கலந்து கொண்டனர். விழிப்புணர்வு பேரணி கடற்கரை காந்தி சிலையிலிருந்து புஸ்ஸி வீதி வழியாக கம்பன் கலையரங்கம் வந்தடைந்தது.
போது உடம்புல நிறைய தேவையில்லாத வந்து கெட்டது நம்ம உடம்புக்குள்ள போய் சேரும். அதனால நம்ம தேவையில்லாம நம்ம ஆர்கன்ஸு, நிறைய பேருக்கு கேன்சர் வர்றது, நிறைய பேர் வந்து சைக்கலாஜிக்கலாக அஃபெக்ட் ஆகுறது. நீங்கள் நிறைய டைம் ரோட்ல போகும்போது கூட படுத்திருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. லைக் ரோட்லேயே வந்து கொஞ்சம் பேர் வந்து ஒரு மாதிரி ட்ரக்ஸ் கன்சியூம் பண்ணிட்டோ இல்லை ஆல்கஹால் கன்சியூம் பண்ணிட்டோ தேவையில்லாம வீட்டுக்கு போகாம ரோட்லேயே படுத்து தூங்குறவங்களாம் இருக்காங்கல்ல. ஸோ அதெல்லாம் சரியா? நம்ம எல்லாருமே ஸ்கூலுக்கு வரோம், நல்லா படிக்கணும். இன்னும் ஒரு ஒரு டென் இயர்ஸ்ல நீங்க காலேஜ் போகும்போது உங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி நம்ம அப்பா அம்மாவுக்கும் நம்ம சொசைட்டிலும் ஒரு நல்ல பேர் எடுக்கணும். கரெக்டா? இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம தவறான வழியில போனோம் அப்படின்னா அந்த நம்மளோட
தனியார் பேருந்துகளில் கூடுதல் டிக்கெட் கட்டணம் வசூலிப்பதாக புகார் எழுந்ததை தொடர்ந்து அதிரடியாக ஆய்வு செய்த போக்குவரத்து போலீசார் நடத்துனர்களுக்கு கடும் எச்சரிக்கை விடுத்தனர். புதுச்சேரியில் இருந்து கடலூருக்கும் கடலூரில் இருந்து புதுச்சேரிக்கும் ஏராளமான அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த பேருந்துகளில் பயணம் செய்யும் பொதுமக்களிடம் கூடுதல் கட்டணம் வசூலிப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக தனியார் பேருந்துகளில் கூடுதலாக டிக்கெட் கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. அதாவது கடலூரில் இருந்து புதுச்சேரிக்கும் இருபது ரூபாய் கட்டணமாகும். கடலூரில் ஒருவர் ஏறி கிருமாம்பாக்கத்தில் இறங்க வேண்டும் என்றால் அதற்கான கட்டணத் தொகை மட்டுமே பெற வேண்டும். ஆனால் தனியார் பேருந்துகளில் அப்படி செய்யாமல் கடலூரில் இருந்து புதுச்சேரிக்கு செல்வதற்கான முழு கட்டணத்தையும் கேட்டு நடத்துனர் அடாவடி செய்வதாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக கவர்னர் மற்றும் உயர் அதிகாரிகளுக்கு பல்வேறு புகார்கள் சென்றன. இந்த நிலையில் இன்று காலை கிருமாம்பாக்கம் தெற்கு போக்குவரத்து police inspector Ganesan, sub inspector Bhaskar மற்றும் போலீசார் கிருமாம்பாக்கம் சந்திப்பு பகுதியில் தனியார் பேருந்துகளை நிறுத்தி ஆய்வு மேற்கொண்டனர். அப்பொழுது பேருந்தில் பயணம் செய்த பொதுமக்களிடம் டிக்கெட்டிற்கு உண்டான பணத்தை பணம் கொடுங்கள், நடத்துனர்கள் கூடுதல் கட்டணம் கேட்டால் போலீசாருக்கு தெரியப்படுத்துங்கள், சம்பந்தப்பட்ட பேருந்தின் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றனர். மேலும் பேருந்து நடத்துனர்களிடம் பொதுமக்களிடம் கூடுதலாக டிக்கெட் கட்டணம் வசூலித்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கை விடுத்தனர்.
என்ன தொடர்ச்சியா வரும்? அது நம்பர் தொடர்ச்சியாக தான் வரும்.
நீங்க வந்து
பில் புக்ல நம்பர் தொடர்ச்சியாக தான் வரும். இதுல என்ன ஒரு போறாருன்னு எழுதணும்ல. இதுல எங்க போட்டுருக்கு ஃபர்ஸ்ட் அப்புறம் இருபது ரூபா இருபது ரூபா அவர் நீ என்ன போற? எவ்வளோ போற? எப்படி வாங்க முடியும்?
டிக்கெட் உங்களுக்கு என்ன டிக்கெட்டோ அந்த
புதுச்சேரி அரியாங்குப்பம் பாஜக தொகுதி தலைவர் வசந்தராஜ் பிறந்த நாளை முன்னிட்டு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தலைமையில் கேக் வெட்டி வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. புதுச்சேரி அரியாங்குப்பம் பாஜக தொகுதி தலைவர் வசந்தராஜ் பிறந்த நாளை முன்னிட்டு உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் நேரில் சென்று சால்வை அணிவித்து கேக் வெட்டி வாழ்த்தினார். இதனைத் தொடர்ந்து சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் சால்வை அணிவித்து கேக் வெட்டி வாழ்த்தினார். பின்னர் ஆயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. மேலும் அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி சால்வை அணிவித்து வாழ்த்தினார். முன்னதாக மதியம் அரியாங்குப்பம் பிரம்மன் சிலை அருகில் பாஜக ஓபிசி அணி சார்பில் ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வள்ளலார் சபையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த பிறந்தநாள் விழாவில் பாஜக தலைவர்கள், பொறுப்பாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
நெல்லித்தோப்பு பகுதியில் ஆக்கிரமிப்புகளை அகற்றியதை கண்டித்து திமுகவினர் மற்றும் வியாபாரிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்கு உட்பட்ட பாயிண்ட் கேர் வீதியில் நகராட்சி அதிகாரிகள் அறிவிப்பின்றி ஆக்கிரமிப்புகளை அகற்றினர். இதனை அடுத்து வியாபாரிகள் ஒன்று திரண்டு நகராட்சி அதிகாரிகளுக்கு எதிராக மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அறிந்த திமுக பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன் தலைமையில் திமுகவினர் மற்றும் அந்த பகுதி வியாபாரிகள், பொதுமக்கள் திடீரென்று நேரடியாக சென்று ஆய்வு மேற்கொண்டனர். அதிகாரிகளுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து காவல்துறையினர் வந்து சமாதான பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
சப்டிவிஷன் மேஜிஸ்ட்ரேட் வந்து பாருங்கன்னு வந்து சொல்லிட்டாங்க. நீங்க வந்து அவர்கிட்ட இதை வந்து வீடியோவை வந்து ஷூட் பண்ணி எடுத்து போய் காமிங்க காமிங்க.
சரி சார்,
இதுல வந்து இதுல வந்து நஷ்டஈடு ஏன்னா போய் வந்து கேக்குறீங்க என்னங்கிறத அங்க நீங்க மட்டும் அப்ரோச் பண்ணுங்க சார்.
சார் சார் நீங்க வந்து சட்டமா பேசுறீங்க, சட்டமா பேசுறீங்க சார்.
சார் சட்டமா தான் சார் வச்சு பாக்குறேன்
சார் அப்ப சட்டமாவே சொல்லுங்க சார். நான் இன்னைக்கு ஒரு ஒரு அடிக்கு அடிக்கடி இன்னைக்கு பண்ணிடுறேன், இன்னைக்கு கொலை பண்ணிடுறேன், நாளையில இருந்து நான் கொலை பண்ணுவேன் சார். இதான் கடைசி கொலை.
கிரிமினல் கேஸுக்கும் சிவில் கேஸுக்கும் வித்தியாசம் இருக்கு சார்.
சார் அது ஏன் பண்ணுங்க சார்? என்ன சார் நீங்க பேசுறீங்க?
சார் சார்
சட்டம்ன்றது எல்லாத்துக்கும் பொதுவா சார்.
அப்படி கிடையாது சார், அப்படி கிடையாது சார்.
நீங்க என்ன சார் பேசுறீங்க சார்?
சார் அப்படி கிடையாது சார். சிவில் கேஸ் வேற, சிவில் கேஸ் வேற
இவனுடைய மனோநிலை, அவனுடைய மனோநிலை யாராவது யாராவது நீங்க இது பண்ண முடியுமா?
சார். நீங்க வந்து.
இன்று பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை பத்து மணி அளவில் முத்தியால்பேட்டை தொகுதியில் புதுச்சேரி நகராட்சி சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து சுமார் இருபத்தி இரண்டு லட்சம் மதிப்பில் பல்வேறு பணிகளுக்கான பூமி பூஜை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் அவர்கள் கலந்து கொண்டு சோலைநகர் அரவிந்தர் கார்டன் பகுதியில் புதியதாக சாலை அபிவிருத்தி செய்வதற்காக சுமார் பதினைந்து லட்சம் மதிப்பிலும், மேலும் பெருமாள் கோவில் வீதியில் உள்ள செல்வ முதலியார் தோட்டம் வீதி சிமெண்ட் சாலை மேம்படுத்தும் பணி சுமார் ஏழு லட்சம் மதிப்பில் மேற்கொள்ளப்பட உள்ளது. இதற்கான பூமி பூஜை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் திரு ஜோ பிரகாஷ்குமார் அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதனை முடித்துக்கொண்டு முத்தியால்பேட்டை காந்தி வீதியில் உள்ள மார்க்கெட்டில் மீன் வியாபாரம் செய்யும் பெண்களின் நீண்ட நாள் கோரிக்கையான அவர்கள் மீன் வியாபாரம் செய்யும் மேடைக்கு சென்று அமர்ந்து மீன் வியாபாரம் செய்வதற்கு வசதியாக படிக்கட்டு வேண்டி கோரிக்கை வைத்தனர். இந்த கோரிக்கையை ஏற்று மேற்படி படிக்கட்டு வசதியை அனைத்து மேடைகளுக்கும் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் புதுச்சேரி நகராட்சி ஆணையர் கந்தசாமி அவர்களும், செயற் பொறியாளர் சிவபாலன் அவர்களும், உதவி பொறியாளர் பழனிராஜா, இளநிலை பொறியாளர் சிவசுப்பிரமணியம் அவர்களும் மற்றும் நகராட்சி ஊழியர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களின் ஆதரவாளர்களும் மற்றும் அந்த பகுதியை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் மற்றும் மீனவ பெண்கள் கலந்து கொண்டு மேற்படி நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். புதுச்சேரியில் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் பாண்டி மெரினா பொழுதுபோக்கு மையத்தின் அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவ மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஐந்து மணி நேரம் நடந்த போராட்டத்தில் போலீசாருடன் வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதனால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட வம்பாக்கீரப்பாளையம் கடற்கரை அருகே சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் பொழுதுபோக்கு மையம் மற்றும் உணவு மையங்கள் கட்டப்பட்டு கடந்த திமுக காங்கிரஸ் ஆட்சியில் தனியாருக்கு டெண்டர் விடப்பட்டது. பாண்டி மெரினா என்ற பெயரில் செயல்பட்டு வரும் பொழுதுபோக்கு மையம் தொடர்ந்து சில ஆண்டுகளாக கடற்கரை பகுதிகள், மீனவ பகுதிகள் மற்றும் சதுப்பு நில காடுகளை அழித்து ஆக்கிரமிப்பு செய்து வருவதாகவும் சட்டவிரோத கூடாரமாக இருப்பதாகவும் இதனால் மீனவ மக்களின் வாழ்வாதாரம் கேள்விக்குறியாக உள்ளதாகவும் அந்த பகுதி மீனவர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வந்தனர். இந்த நிலையில் மீனவ மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் செயல்படும் பாண்டி மெரினா பொழுதுபோக்கு மையத்தின் அனுமதியை ரத்து செய்ய வலியுறுத்தி தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அதிமுக மாநில செயலாளருமான அன்பழகன் தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவ மக்கள் சோனாம்பாளையம் சந்திப்பில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது ஆட்சியாளர்கள், அதிகாரிகள் மற்றும் பாண்டி மெரினா நிர்வாகத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதுகுறித்து தகவல் அறிந்ததும் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் அங்கு குவிக்கப்பட்டனர். மேலும் காவல்துறை உயர் அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியதைத் தொடர்ந்து அதனை ஏற்காமல் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதுடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சுமார் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றதனால் அந்த வழியாக வந்த பொதுமக்களுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் பக்கத்து மீனவ கிராமத்தை சேர்ந்த இரண்டு இளைஞர்கள் போராட்ட களத்திற்குள் பைக்குடன் புகுந்ததால் ஆத்திரமடைந்த மீனவர்கள் அவர்களை ஓட ஓட விரட்டி சரமாரியாக தாக்கினார்கள். இதனால் அங்கு பதட்டமான சூழ்நிலை நிலவியது.
செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். மெரினா பீச் அனுமதியை ரத்து செய். விசாரணை நடத்து, விசாரணை நடத்து. மெரினா பீச் பத்தாண்டு ஒப்பந்தத்தை ரத்து செய்.
புதுச்சேரியில் ஆறு பேரிடம் ஏழரை லட்சம் ரூபாய் மோசடி செய்த கும்பலை சைபர் கிரைம் போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி அரும்பார்த்தபுரம் பகுதியை சேர்ந்தவர் ஆதித்யா. இவரை தொடர்பு கொண்ட நபர் போலீஸ் அதிகாரி என்று அறிமுகம் செய்து கொண்டார். தொடர்ந்து பேசிய அவர், உங்கள் மீது சைபர் கிரைம் குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்று கூறினார். அதற்கு பயந்து அவர் ஐந்தரை லட்சம் ரூபாய் அனுப்பி ஏமாந்தார்.
அதேபோல பெரிய காலாப்பட்டு பகுதியை சேர்ந்தவர் தேசிங்கு. இவர் மர்ம நபரிடம் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். வில்லியனூர் பகுதியை சேர்ந்தவர் தெய்வகுமார் என்பவரை தொடர்பு கொண்ட நபர் குறைந்த வட்டிக்கு பணம் தருவதாக கூறினார். கடன் பெற செயலாக்க கட்டணம் செலுத்த வேண்டும் என்று கூறியதனால் நாற்பதாயிரம் ரூபாய் அனுப்பி ஏமாந்தார். அதேபோல புதுச்சேரி பகுதியை சேர்ந்த சிவனேஸ்வரன் இருபத்தி எட்டாயிரம், முத்துக்குமார் பதினேழாயிரம், ஸ்ரீதர் பதினாறாயிரம் ரூபாய் என்று மர்ம கும்பலிடம் பணம் அனுப்பி ஏமாந்துள்ளனர். இதுகுறித்து புகார்களின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
முதுநிலை மருத்துவ படிப்பான எம்பிபிஎஸ் படிப்பிற்கு சென்டாக் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. சென்டாக் மூலம் எம்பிபிஎஸ், பல் மருத்துவம், கால்நடை மருத்துவம், ஆயுர்வேதம் ஆகிய படிப்புகளுக்கு நீட் மதிப்பெண் அடிப்படையில் சென்டாக் கவுன்சிலிங் நடத்தி வருகிறது. மேலும் இரண்டாம் கட்ட கவுன்சிலிங் நடத்த தயாராகி வருகிறது. இந்நிலையில் எம்பிபிஎஸ் முதுநிலை மருத்துவ படிப்புகளுக்கு நீண்ட காலமாக கவுன்சிலிங் நடத்தாமல் இருந்தது. அதனை அடுத்து இந்த படிப்புகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான விண்ணப்பங்கள் சென்டாக் அறிவித்துள்ளது. இந்த விண்ணப்பங்களை சென்டாக் இணையத்தில் இணையதளத்தில் நேற்று வெளியிடப்பட்டுள்ளது. இத்தகவலை சென்டாக் ஒருங்கிணைப்பாளர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி ஆட்சியர் அலுவலகத்தில் செப்டம்பர் பதினாறாம் தேதி பொதுமக்கள் குறைதீர் முகாம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உத்தரவின்படி புதுச்சேரியில் ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி பொதுமக்கள் குறைதீர் தினமாக கடைபிடிப்பது வருகிறது. அதன்படி செப்டம்பர் பதினைந்தாம் தேதி விடுமுறை நாளாக இருப்பதால் அடுத்த அலுவலக நாள்களில் இந்த குறைதீர் முகாம் நடைபெறும். எனவே நிகர் மாதத்துக்கான பொதுமக்கள் குறைதீர் தினம் வரும் செப்டம்பர் பதினாறாம் தேதி காலை பத்து மணிக்கு வழுதாவூர் சாலையிலுள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் தரைத்தளத்தில் நடைபெறவுள்ளது என குறிப்பிட்டுள்ளது.
புதுச்சேரியில் வரும் பதினேழாம் தேதி மிலாடி நபியை ஒட்டி அனைத்து வகை மதுக்கடைகளும் மூட கலால்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரி கலால்துறை ஆணையர் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுச்சேரியில் ஆண்டுதோறும் மிலாடி நபி தினத்தன்று மதுக்கடைகளை மூட அரசு உத்தரவிடுவது வழக்கம். இந்த ஆண்டு வரும் பதினேழாம் தேதி மிலாடி நபி கொண்டாடப்பட உள்ளது. அன்று புதுச்சேரியில் உள்ள சாராய கடைகள், கள்ளுக்கடைகள், சில்லறை மதுக்கடைகள் மற்றும் பார்கள், ரெஸ்டோ பார்கள் உள்ளிட்ட அனைத்து வகையான மதுக்கடைகளும் மூட வேண்டும் என்று அரசு உத்தரவிட்டுள்ளது. மீறி இயங்கினால் கடும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் பள்ளி மாணவர்களை ஏற்றி சென்ற ஆட்டோ இருசக்கர வாகனத்தின் மீது மோதி விபத்து. ஐந்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் காயம்.
சிசிடிவி வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். நான்கு வழி சாலையில் மறியலில் ஈடுபட்ட வம்பாக்கீரப்பாளையம் மீனவ பெண்கள். பாண்டி மெரினா லைசன்ஸை ரத்து செய்ய கோரிக்கை. தனியார் பேருந்துகளில் கூடுதல் டிக்கெட் கட்டணம் வசூலிப்பதாக புகார். போக்குவரத்து போலீசார் நடத்துனர்களுக்கு கடும் எச்சரிக்கை. இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.